நெஞ்சில் பாபா காயாமுனரமுடிய கனவில் பாபா கரிமுய நனியா என் கருத்தில் பாபா ஆயிரம் உலகத்த கண்ணாரிகள் பாபா பாடிய வரையும் வேலையிலாம் எங்களுடைய வாகனம் மீது ஏறி பாபா.
மாமா
அதுகா
அண்ணா தம்பிமார்களே, அந்த பஞ்ச பாண்டவருக்கு
கேளு.
அவர்கள் கருவு கொண்ட வீரிய பலமும் பெற்றார். துணையாக செய்தார் அங்கு.
உண்மை உண்மை அண்ணா.
தம்பிமார்களே, கொஞ்ச நாள் முழுவதும் சென்றால் குமரகமும் அவரே.
அண்ணா
அண்ணா, தாசி மக்கள், தம்பிமார்களே,
தம்பி, ஆமா
அண்ணா, ஆமா அண்ணா,
தேசி மக்கள், பப்பாட்டி மக்கள், குந்திக்கு பிறந்த ஐந்து செபடியா மக்கள் பாண்டவர்.
ஆமா.
உலகத்திலே சிவனடி பெருமான் யாகம் இதை செய்து வல்லமை பெற்று விட்டான். ஆமா,
ஓய் மருகா,
அவனை ஈடொழிக்க வேண்டும். தகுந்த ஆலோசனை கூறுங்கள்.
தானா தானா, நான் சொல்றேன் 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 நான் சொல்றேன்.
தகுந்த ஆலோசனை, தகுந்த ஆலோசனை. ஏய்,
ஏய் த்ரீ ஏய் டா
ஒரு அரசன். ஏய், ஏய்,
த்ரீ இரு இரு.
இல்ல, நீ என்னவோ என்ன துணி பழகுது, இதுங்கெல்லாம் நாய்ங்க பழகுது.
ஆ ஆ
என்ன துணி நாய் இசுக்கிற மாதிரி இசுக்குதுங்க.
அதுதான் தெரியா
அதுக்கு தெரியும்.
தெரியா தெரியா.
எந்த ஊர்ல போய் ஆட்டோ ஓட்டி மாட்டேங்குது?
ஏண்டா
ஆ த்ரீ.
தம்பி துச்சாதனா, முதல் உன் கருத்தை கேட்கிறேன்.
நான்
டேய், பாண்டவரை அழிக்க வேண்டும்.
ஒழிக்க வேண்டும்.
தகுந்த ஆலோசனை கூறு.
அண்ணா
மாயன் கூட நாம் இருக்கும்
ஒரு வார்த்தை
விழபடகதிரான் முன்னவன் பகல் மத்தியலால்
ஆ ஆ ஆ
இருக்கிறது செங்கோலன் இனிய நான் சொல்லேன். நாம்
ஏய் தம்பி துச்சாதனா.
நேற்றைய தினத்திலே சிவன் ஹரி பிரம்மா என்று சொல்லப்பட்டு மும்மூர்த்திகளை செய்யத்தகாத யாகத்தை செய்து சாம்ராட் என்று வட்டத்தை பெற்று அவர்கள் செய்யும் ஆட்சியானது சூரியனை போலவும் சந்திரனை போலவும் பகற் பொழுதிலே சூரியன் வெளிப்பட்டால் சந்திரன் ஒளி எப்படி மங்கி போகின்றதோ அதுபோல் இருக்கிறது நமது ஆட்சி.
ஆமா. ஆ ஆ ஆ செய்து பெற்றுவிட்டான். ஆமாம். நம்மாச்சி. ஆ ஆ ஆ. ஆமாம். சைலன்ஸ். ஆமா. ஆ
இதற்கு நான் என்ன உரைப்பது?
இது ஒரு தண்டத்தினி உன் பாடையில கீர்த்தி.
பாடை.
படையில சொல்றாரா?
டேய் இருக்க நிலை.
ஏன்னா நம்ம ஆட்சி வந்து மங்கிக்கிட்டு போது சுகப்படாது அப்படின்னு முதல்ல சொல்றாரு. போச்சு.
டேய் தம்பி துச்சாதனா, நீ ஒரு புறம் இரு, ஒரு புறம் இரு.
அண்ணா
அண்ணா,
தம்பி
உன் கருத்து அந்த பாண்டவர் அழிக்க வேண்டும்.
கேட்காத அவரை, அவர் சொல்ல மாட்டாரு.
என்னது? யா
அவர் அந்த அளவுக்கு மூளை வேலை செய்யாது.
யா
யாருக்குடா
அவருக்கு தான்.
யா
மூளை வேலை செய்யாது போ. அங்க தேசத்தை என் பேர்ல வந்து பட்டம் குத்தி வச்சுக்கிறான்.
அது என்னவா தெரியலையே
சரி கேளு, அவர் என்ன யோசனை சொல்றாருன்னு பாரு.
அண்ணா.
தம்பி
அந்த பாண்டவர் அழிக்க வேண்டும். முதல் கருத்தை கூறு.
மகாராஜ யாகம் செய்து என்னலை தண்ணீர் செய்து எவன் என்ன அவனுக்கு உலகினில் யாரும் இல்லை.
ஆ ஆ
உலகம் எல்லாம்
ஆ
சிவ நரி பிரம்மா மும்மூர்த்திகளும் செய்ய முடியாத ராஜசுய யாக வேள்வியை செய்து வல்லமை பெற்று விட்டார்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா. அப்படியா?
இதற்கு நான் என்ன உரைப்பது?
நான் முதல்ல சொன்னதால கேட்காதீங்க.
யா?
இந்த ஆளு சரியான புண்டாட்டி நீ உன் பாடியில இருக்கிறது.
டேய் டேய் டேய், செய்யக்கூடிய வேள்வி எப்படி
ஆ
அண்ணா அந்த பஞ்ச பாண்டவருக்கு பூமியை முழுவதும் தரும
தம்பி?
ரசிப்போம்.
அண்ணா தாமதம் செய்த பின்பு சாதிக்க கூடாது.
தம்பி
நேமமாய் ஐவர் செல்லம் நீங்க ஒரு பயம் கொண்டே. அண்ணா
தம்பி,
உமா ஊர கெடுக்கும்.
பார்த்தான் கொடிய கடிக்கா.
சரி
எப்படியா பையனை விட்டோம்?
போட்டா கூட ஒரு குடி தான் கிடக்கும். ஊமை இருக்கு பாரு, அந்த ஊரே உருப்படாது.
ஒரே கட்டுண்டா. அப்படி இருக்க டேய் தம்பி துச்சாதனா, முதல் கருத்தை கேட்கிறேன்.
அண்ணா
அந்த பாண்டவர் அழிக்க வேண்டும்.
அழிக்க வேண்டும்.
டேய் முதல்
சரியா மகாராஜா, இதுல யாரு கோட்டம் யாரு ஊமை யாரு?
ஆண்டவர் மூட்டலாக இருக்கார்.
கோட்டை
ஏய்
ஏய்
இந்த ஆளு கோட்டா இவன். இவன் கோட்டா.
இரு, இரு, இரு.
தோக்கறாரு பாரு. இந்த ஆளு ஊமை.
ஏன்
அவன் சொல்றது கேளு. இந்த ஆள் தான் குடியை கெடுக்கிறவன்.
ஆடா பாவி, எங்களுக்கா நீ உரை எடுக்கிற?
ஏய், உங்க குடும்பம் சுகமா இருக்கா?
ஏண்டா மூம மூஞ்சி தர்மம் இருக்கிறானே அவனை
ஆ
இல்லடா பையா,
சொல்றாரா?
தமிழ்நாட்டுக்கு அறிவில்லைன்னா.
உன் குடும்பம் நல்லா இருக்குதா?
இல்ல இல்ல வேணாம் வேணாம்.
நாளைக்கா போய் போப்போம்.
ஏய், எங்களை பக்கத்துக்குனா இருக்க முடியாதாங்க.
இல்ல
டேய் தம்பி துச்சாதனா, இரண்டாவது முறை கருத்தை கேட்கிறேன், சிந்தனை செய்து கூறு கூறு கூறு.
நான் நான்
ஏய்
கொஞ்சம் குதிரை தேரை கொள்வதற்கு மாயமூர்த்திய பஞ்சனை உண்டை கொள்ள நமக்கு
ஆ ஆ ஆ ஓய்
பஞ்சனையானை கொல்ல நமக்கு வல்ல சமசங்கை உண்டு.
ஆ ஆ ஆ
அவரை வென்று ஆனவோ நமக்கு அண்ணா.
ஆ
அண்ணா
டேய் தம்பி துச்சாதனா,
தம்பிமார் சொன்ன சொல்றது தாத்தா வீடுவாச்சாரி எண்ணூத்தி எண்பத்தி ஆறு வயது படைத்த நமது பாட்டனார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ பீஷ்மர்.
ஆமா, குருவாகிய தோண கிருபரன் கொத்தாமா அனைவரும் பிரபுங்களுக்கு
ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படியா?
பாண்டவரை வெல்வதென்பது எளிதன்னா அது மட்டும் கிடையாது.
ஆ ஆ அப்படியா? அதிலும்
இந்திர மந்திர மகேந்திர
ஆ ஆ ஆ ஆ
நமது அருமை மாமா சகுனி மாமா இருக்கையில்
ஏண்டா அவன் என்ன மயிறு புடுங்க போறான், அவனை பத்தி பெருமையா பேசுங்கிறா?
காலில் தட்டின தூசு மாதிரி பாண்டவர்.
பாண்டவர் அழிப்பது இதுதான் உன் கருத்தா?
ஆமா, தட்டினா அப்படி தூசு அந்த மாதிரி.
டேய், உன் கருத்தையும் செவிக்கேற்றது. ஏனென்றால் கடைசியிலே கூறினாயே மாமனை வைத்து வெல்லலாம் என்று.
நீ போய் ஆமா
டேய், அந்த கருத்து என் செவிக்கு ஏற்றது.
ஏற்றுக்கிட்டு
அப்படி இருக்க டேய் தமிழ் சாதனா, அரண்மனை சென்று ஓய்வெடு.
அண்ணா
அந்த தோட்டத்துல போய் தூங்கு. இயற்கை காத்துல
இயற்கை வேணாம், செயற்கை எல்லாமே.
அப்படி இருக்க டேய், சமயம் வரும் நேரம் நான் உன்னை குரலை கொடுக்கிறேன். அப்பொழுது அழைத்தால் வருவாய். போய் வா, போய் வா, டாடா, போய் வாடா, போய் வாடா, போய் வாடா, போய் வாடா.
மூச்சு மூச்சு விட்டா போதும். டாடா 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 டாடா.
அண்ணா
தம்பி இருக்கணுமா?
ஆமா, ரெண்டாவது டைம்
உங்க அண்ணனை கேட்காதன்னா என் பேச்சு கேட்க மாட்டேங்கிற.
திருப்பி பாருடா.
ஏன் இப்போ உங்க அண்ணனை நீ கேட்டுக்கிற?
ஏண்டா
ஏண்டா ஏண்டா
டேய் டேய்
முதல் வாட்டியே பியா சொல்லிட்ட நீ,
ஏய் பிள்ளை,
அதையே போய் துண்ணு போ
பிழையா சொல்லிட்ட.
அப்படி சொல்றா.
டேய் பிழை பிழை.
இப்ப என்ன சொல்லுவ நீ?
என்ன இவன் வந்து மயிரை புடிக்கணும்னு சொல்லிட்டு உன் தம்பி அம்மா பெருமை சொல்லிட்டு போய்க்கிறான்.
ஏன்னா
வானே வந்து சாப்பாட்டை கையில் அள்ளி துண்ண முடியாது, நாக்கால நக்கி துணுகிறான் கம்நாட்டியே.
அந்த நாக்கால நக்கி தூண்டுறான், நீ வாங்கி தூண்ட வந்துக்கிறிய நீதான்.
ஆ யாரியா? நானாடா வாங்கி துணு வந்தவன்?
என்ன நீங்க அண்ணனை சாதாரணமா பேசுறீங்க?
ஏய்
ஏய்
ஏண்டா டேய் கண்ணா,
என்ன வெட்டி போடுவான் மகன.
டேய் நீ டேய் அவன் சொன்னான்னா நீ அவன்கிட்ட பேசு.
ஏவா ஏன்னா வெட்டி போடுவான்.
சுத்தி வச்சு சுத்தி வச்சு என் சூத்துல கை வைக்காத நீ.
யாரா?
போடா போடா போடா.
ஏற்கனவே இந்த நாக்கு தாண்டா.
டேய் டேய் மகஜ மகாராஜாடா, நான் கோபப்படுறதில்ல.
இரு மகதா, நீ கோவப்படாத.
அண்ணா, பாண்டவர் அழிக்க வேண்டும்.
தம்பி. ஆமாம்.
நான் அக்கருத்தை தான் கேட்டேன். ஏன் நீ மாமனா கூட வாக்குவாதம் நாங்க பேச்சு?
ஒரு கணையால் உயிர் பஞ்ச பாண்டவாரை கரு வருத்திட கண்ணனால் இருக்கும் போது இந்த மாமன் என்ன
டேய் ஒரே குத்து பையா. டேய் டேய் கண்ணா,
பாண்டவர் பதப்பு என்ன துறை மன்னனி கேட்கலாமா?
தம்பி,
அண்ணா.
ஒரு கரத்திலே அசுபசேனன் என்று சொல்லக்கூடிய நாகக்கடை இருக்க, மற்றொரு கரத்திலே பரமாபுரம் என்று சொல்லக்கூடிய வில்லிருக்க, பாண்டவரை கொல்ல சும்மா காலில் தட்டின தூசுக்கு சமம்.
ஆ ஆ ஆ அப்படியா? ஆ ஆ ஆ ஆ ஆ. அண்ணா, நீ கூறியது பராபரம் என்ற வில்லும்
ஆ ஆ ஆமா.
ஆ ஆ டே டே டே
அசோசன் என்ற நாகமும்.
ஆ
மருகா, பாஸ்பசான நாகம் மராபர வீட்டுல ஒரு மயர் கூட புடுங்காதுடா.
இரு
இவன் சும்மா புண்டாச்சினி பையன், டர்னு கீக்காது புர்ருன்னு கீக்காது.
ஏண்டா
உண்டா தீனின்னு சொல்ற, அந்த தலை வலிக்குதுன்றாரு.
ஆ
யார் போட்டு போட்டாங்க வேஸ்ட?
ஆ
ஒண்ணு கேட்க மாட்டான், ஒண்ணு
ஆ
இவரு நான் போட்டு இவரு
மாட்டான்.
ஐதால புள்ள.
இப்ப போய் நான் போட்டுன்னு வரேன். இந்த இப்ப போய் போட்டு
எப்பா
போ போய் போட்டு வந்து என்ன பண்ணியா?
வரேன்.
அண்ணா, நமக்குள்ள வாக்குவாதம் வேண்டாம்.
தம்பி,
ஆமா
பாண்டவர் அழிக்கணும்னு நம்ம ஒத்துமையா இருக்கணும்னா.
கர்ணா, மரியாதையா ஓடி புடி, என் முகத்தை கூட மிக்காது புடி.
ஆ
மரியாதை உன்னை போய் வெட்டி விடுமா? அது கூட அப்படியே பிராவா
ஏதா
இரு மகஜா இரு, கோவப்படாத.
போடா. ஏடா வந்து டேய் உதவாத கல்ச்சர் மூஞ்சி வச்சுக்கிறோம் பேச்சு.
ஐயா டேய் டேய் கர்ணா, உன்ன மேல நான் கோவப்பட்டேன் ஒரு இட்டுச்சுன்னா ஓடி அந்த பழத்துல இருந்து விடுவேன்.
போடு இரு.
ஏய் ஏடா ஒண்ணுத்துக்கு உதவாத கல்ச்சர் மூஞ்சி வச்சு போட்டுருவோம்.
என்ன பையன் நீ?
போடா கம்முனு.
மூணு நாள் சேர்த்த போன மாட்டேன் மூஞ்சி வச்சுக்க நீ கம்மியாட்டி போய் என்ன தர குறை பாக்குற? அந்த மைக்கா பட்டாங்க நக்கவே பாட்டன் சடித்து வீழ்ந்தாத மறந்துட்டாயோ. வார்த்தை மீறிய செய்தேன் நான் அண்மையா பார்த்திருந்தேன் பக்கமில்லாமல் கர்ணம் என் பேச்சடி பேசலாமா?
ஆ ஓ போடா. என்னவோ சொல்றாரு.
ஏண்டா டேய், அன்றைய தினத்துல பாஞ்சாலபுரம் சென்றோம்.
ஆ ஓ ஆ சென்று வளைக்க எல்லாரும் போனீங்க.
பாஞ்சாலபுரம் சென்று வளைக்க முடியாத வெளில வளைக்க எல்லாரும் போனோம். நான் எங்களால முடியல.
ஆ பின்ன கேய மூட்டை உன்னால போய் முடியுமா?
வெளில வளைச்சேன், மருகு வளைச்சான். நான் டேய் யானா சாமி அனைவரும் வந்துச்சுடா, யாராலையும் வளைக்க முடியவில்லை.
ஆ ஆ ஆ
கடைசாம வந்தான், வளைச்சான் வளைச்சான்,
யார் இருந்தாலும் ஆ ஆ ஆ
பெருமையா சொல்றான் பாரு, பெருமையா சொல்றான் பாரு, கேளு.
ஏதோ ஒரு பாதி முக்காச்சி வளைச்சான்.
யா கே முக்காவாசி வலிச்சிட்டாரு.
எப்படியோ நம்ம படையில ஒருத்தன் வளைச்சிட்டான்.
ஆ
பெருமை உக்காந்து வரணும். நானு என்ன பண்ணுங்க மாமல்ல நானு பெருமை இருந்தா ஆடா அப்படி தூக்குச்சு மேல பன்னீர் தான் படிச்சுக்கிறான்.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த என்ன பஞ்சு நானு தூக்குச்சு பாரு, தூக்கணும் ஆகா தூக்குச்சு, ஆகா தூங்கிமாய்யா தும்முன்னு கூட இப்படி வேணாண்டா
ஏண்டா
ஆ ஆ
முடியாது வீணான் இரு
இந்த கண்ணாடி சொல்றானே வாங்கி துண்ண பையன்
ஆ எப்படி ஆச்சு அப்புறம்? ஓ ஆ ஆ ஆ ஐயோ ஆ ஆ
முடியாது என்ன பண்ண மரங்க மீந்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டு உடாந்து தூக்குனேன். தூக்கி பார்த்தா உன் மண்ணுக்கு வாயில நான் கையை விட்டு நோண்டி உன் மானத்தை காப்பாத்தினா
ஆ
நீயா?
என்ன வந்து தரக்குறை சொல்ல போடப்ப நீங்க
ஏய் வெள்ள வளைக்க பாஞ்சாலபுரம்.
சரி, இந்த ஆளாவது ஒரு விதத்துல ஏதோ ஒரு முறையில வருவாரு.
ஏதோ ஒரு விதத்துல நான் முறை மாமன் தான்.
ஆ ஆ
இந்த கம்நாட்டி தகப்பனா ஓடுமே வரலாமடா வீட வலிக்கா.
ஆ
வரக்கூடாது.
நீ எல்லாம் ஒரு
ஏண்டா அங்க லிகிதி என்ன எழுதிருச்சு?
அவனை ஐம்பத்தஞ்சு தேச மன்னரை வந்து வில்லை வளைக்க வேண்டும்.
யோயன் சொங்கட்டவன்.
வளைப்பவருக்கு பெண்ணு,
ஆ
ஏன் நீ பெத்து வச்சுக்கிற பொண்ணு நீயா கட்டிக்கிட்டானே?
வளைக்காதவருக்கு புண்ணு.
அட போடா டா டுப்பாக்கூர் கண்ணா.
ஏன் ஒரு ஆளுக்கு கொடுக்குற?
ஓ, இப்ப ரெண்டு பேர்ல எவன் அடிச்சுன்னு வச்சுன்னு மடி போறீங்க.
உந்தனை விடுவது எதுக்கோ?
மகாராஜா இரு, கோவப்படாத. கோவப்பட்டு அந்த ஆளு குண்டி கிண்டி அறுத்துட்டு போறீங்க.
ஏய் ஊட்டிடா.
நீங்க அறுத்துட்டு போறியா? கரெக்டா.